வாய்க்கால்ல
எச்சில் இருக்கிற தண்ணி வான பக்கம் தான் நாங்கள் காசு.
தண்ணி தான்.
வார அருமையாக வெட்டுறான்.
கறிக்கடை போச்சு.
கறிக்கடை பாய் கரெக்டாக நிரூபிக்கிறான். தாங்க பார்த்தீங்களா, கறி ஜம்முன்னு கழுவிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
அது இந்த பொங்கலில் ரொம்ப நாள் கழிச்சு நாட்டுக்கோழி திங்கிறதுக்கு உண்மையாலுமே செமையாக இருக்குதுங்க.
செம்மையாக இருக்கு. அசத்தலான நாட்டுக்கோழி வறுவல் ப்ளஸ் முட்டை.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல் தாங்க பண்ண போகிறோம். சொல்லு, என்ன ஏதானு சொல்கிறியா?
நாட்டுக்கோழி வறுவல் பண்ண போகிறோம். ம் அவ்வளோதான்.
நாட்டுக்கோழி வறுவல் தாங்க பண்ண போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க தான், ப பையனோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. அங்கே தாங்க
கோழி வேணும்னா இந்த பையனை கான்டாக்ட் பண்ணுங்க. கிராஸாக பிடிச்சி கொடுப்பாங்க.
அந்த நாட்டுக்கோழியா கிராஸ் கோழியான்னு தெரியல. ஃப்ரெண்டு அவங்க கடையிலுக்கு வீட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் வாங்க போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். அதாங்க அவன் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் வந்து வாங்க வந்துட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா ஜம்முன்னு ரெண்டு கிலோங்க அந்த கோழி பார்த்தீங்கன்னா. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சமைக்க வேண்டியதாங்க. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பண்ணுற இடம் தாங்க இந்த இடம், எப்பயும் பண்ணுற இடம். பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களாம் வெளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் எல்லாம் வந்துட்டோம். சாப்பாடும் செ செய்யலாம்னு சொல்லி செஞ்சிட்ருக்கோம். ஓகேங்க, அப்படியே பார்க்கலாம் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு அப்படியே
விறகு ஃபஸ்ட்டு தள்ளி கையை வச்சு எப்படி எடுப்பாங்க? ஏன்டா இப்படி எச்சு துப்புற மாதிரி அப்படி துப்புல அந்த பக்கம் வாய்க்கால்ல
எச்சில் இருக்கிற தண்ணி
தண்ணி தான், வாயில தானே வருது எல்லாமே.
எனக்கு இப்போ அடுத்து என்ன பண்ணணும்?
கூட வைக்க முடியலையா?
வான பக்கம் தான் நாங்கள் காசு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
ஆள் இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா காலில் இருக்கிற அதோட தோல் எல்லாம் இந்த மாதிரி இது பண்ணிடணும்.
வீட்டு கூட அப்படி பண்ணதில்ல.
அவங்க வீட்டில் கூட இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டான். பார்த்தல உன்னை நம்ப அவன் பார்த்து எப்படி க்ளீன் பண்ணுறானு. இங்கே பார்த்தீங்களா நாட்டுக்கோழி நம்மளே பண்ணுறப்ப எவ்வளோ சிரமைகள் இருக்குதுன்னு.
திறமைகளா அது நல்லா இருக்குது. லவ்வோட பண்ணா எல்லாம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
பாத்தியா, தெரிஞ்சுக்கலாம்ல.
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தாரு, அதான் கரெக்டாக சொல்றாரு.
ம்,
லவ்வோட பண்ணுங்க, ஸ்டவ்வோட ஸ்டவ்வோட பண்ணும்போது கொஞ்சம் லவ்வோட பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
லவ் லவ்வோட பண்ணுங்க.
இல்லைன்னா டேஸ்ட் வராதுங்க. மாற அருமையாக வெட்டுறான்.
கறிக்கடை போச்சு.
கறிக்கடை பாய் கரெக்டாக நிரூபிக்கிறான்.
கரெக்டா இருக்குது உனக்கு தானே கறி வெட்டுற.
ஏ பாரதி நிஜமாலுமே கரெக்டாக
கரெக்டா நல்லா
தெரியலையே.
வெட்டினா அப்படி நிறுத்தணும்டா.
ஏய் ஏய் பீஸ்
Nattukozhi varuval பண்ணுறதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்லி அப்படி காமிக்கிறேங்க. எண்ணெய், தக்காளி, வ வரமிளகா, வடை சட்டி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்.
வடசட்டி
நான் Nattukozhi வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ப்ளஸ் பச்சை மிளகா போடுறது வேறு லெவலில் இருக்கும், காரசாரமாக.
காரசாரமா.
மாஸ்டர் அதுக்காக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி வாங்கினார். இப்போதாங்க பார்த்தீங்களா கறி ஜம்முன்னு கழுவிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடை சட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்டர் அருள் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா எண்ணெய்
மாஸ்டர் என்ன பண்றாரு?
சட்டியே காயலாம்.
ஊற்றுறாரு.
ஏய் காஞ்சிருச்சுடா காஞ்சிருச்சுடா.
காஞ்சிருச்சுடா. கா கண்ணு தெரியுதா இல்லையாடா உனக்கு?
எண்ணெய் ஊற்றிட்டாரு. வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லிகைத்தூள், கரம் மசாலா அனைத்துமே பார்த்தீங்கன்னா
பாட்டுக்கிட்டு போடுற மாதிரி
முடியல.
எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போ.
தட்டுல போட்டு கொண்டு வந்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி, கருவேப்பிலை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுங்க.
ஒரு வெங்காயம்
போடுறா.
மாஸ்டர் போடுங்க.
நான் மிளகா
பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தழை, அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா,
பொங்குது.
கறி போடணும்ண்ணா.
ஏய் அவன் கிஷோர் வர சொல்லு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் அனைத்துமே போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போ மசாலா
டேய்
பையனுக்காக தான் வந்தாரு விநாயக் மகாதேவ்.
இந்த மாதிரி கறி தாங்க போட வேண்டியது.
பூண்டு பேஸ்ட்டு
ஆ
ஏன்னா ஒரு இடத்துல விர வச்சா நல்லாவே இருக்கும்.
ஒரு டைமாவது வீட்டில் வாங்கிட்டு வந்து அரைக்கணும்.
அது கூட எங்களுக்கு தெரியாதா?
இல்ல அதெல்லாம் மாஸ்டருக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
நல்லா இருக்கு.
அருள் எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ஆட்டுக்கோழி வறுவல் கறி அள்ளி போட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ அது என்ன சைடில் நண்டு இருக்குது மாதிரி இருக்குதா?
இது நண்டு, நண்டு நாட்டுக்கோழி.
ரைட்டு,
நாட்டு நண்டு.
ம் நாட்டு நண்டுங்கிறனால ஆக்ட் பண்ணிட்டோம்.
நாட்டு நண்டு.
கறி கறியிலேயே நண்டை போட்டுவிட்டு
ம் உப்பு கறி.
உப்பு கறி
ஏன்டா
ஜம்முன்னு ஒரு உப்பு கறியா?
ம் ஏ தண்ணி ஊத்துறா.
போட்டோ எடுத்து டிபியில் போட்டு
கணபதி போகிற டைலாக் விடுவானே,
வெந்துருச்சுன்னு பாரு பாசு. அதானே
வெந்திரிச்சு எடுத்து சாப்பிடலாம்.
ஏய்
இப்பதான் போட்டோம்.
சிக்கன் மசாலா
இரநூத்தம்பது கிராம்
கரெக்டானா?
ம் கலக்கு.
கலக்கி மாஸ்டர். கொஞ்சமா போடுங்க போதும் கொஞ்சமா போடுங்க.
இப்பயே போடுறீங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூனு
இன்னும் கொஞ்சம் போடணும்.
போதும் போதும்.
ஒரு ஸ்பூனு கிடையாது, ஒரு கத்தி.
ஏது பெப்பர் மிளகு
என்ன பாரதி இப்படி பண்றீங்க?
பாக்கல நீங்க.
இதென்ன மல்லித்தூள்.
ஆமா சிக்கன் மசாலா இதெல்லாம் எப்ப வேணா போட்டுக்கலாம்.
இதுதானே டேஸ்டே கொடுக்கும். இன்னும் போடணா, இதுதானே அதிகமாக போடணும்.
பெப்பர் வந்து லாஸ்டா இறக்குறப்போ ஒரு கறி மசாலா அதை பண்ணிக்கலாம். அது ரைட் இருந்தாலும் பெப்பர் லாஸ்டா போட்டுருக்கலாம். சைடுலாம்
வேற வேணா சொன்ன வேற வேணா சோறெல்லாம் ஒரு ஆள் போடுங்கண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா
முட்டை ஒரு பத்து முட்டை.
முட்டை போட போறோம்.
முட்டை போட போகிறோம் குழம்புல. பார்த்தீங்கன்னா அப்படியே
ம்
அக்கறை சென்டரில் போடு.
ரெண்டாவது விட மாட்டேங்குது.
போடு போடு.
நான் இங்க ஒரு வீடியோ இருந்தாலும்.
இரு இரு
ஏய் அமுக்காதடா.
இறப்பா.
ஏ குத்தாதடா வச்சு.
டேய் உடஞ்சு போட்டா கம்மன்றா டேய்.
இங்க ஒன்று போடு, இங்க போடு, இங்க போடு.
ஏ உள்ள உடச்சு விட்றாதடா தம்பி.
இரு, கொஞ்சம் வந்துருச்சுன்னா அப்புறம் இதாயிரும். அசத்தலான நாட்டுக்கோழி வறுவல் ப்ளஸ் முட்டை. இதிலே குழம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டையும் போட்டாச்சுங்க. வேற லெவலில் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கறி பாட்டில் ஜம்முன்னு வெந்துட்டு இருக்கு. பார்க்கலாங்க எந்த அளவுக்கு சொல்லி. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதாங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, அதனால் சாப்பாட்டுக்கு தேவை குழம்பு வேணும். அதுக்காகவே ஒரு மீடியமான அளவுக்கு குழம்பு இருக்கிற அளவுக்கு இறக்கிட வேண்டியதான். க மெயினாக பார்த்தீங்கன்னா கறி வெந்துருச்சான்னு பார்த்துக்கணுங்க. ஆ காமி அப்படியே கறி காமி பார்க்கலாங்க எந்த அளவுக்கு பார்க்குது.
ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் என்ன?
பார்த்துக்கோங்க ஜம்முன்னு வந்து அப்படியே அனல் பறக்க நாட்டுக்கோழி வருவலுங்க.
வீட்டுல இருந்து அப்படியே பேசிட்டு இருந்தா.
ம் egg
நீ கட்டுற நீ நீங்க காம்பவுண்ட் வச்சுட்டு எல்லாம் இந்த பக்கம்
Fifteen minutes later.
அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா முட்டையை எடுத்துடலாங்க. ஏன்னா குழம்பு பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகுது. இப்போயே பார்த்தீங்கன்னா குழம்பு இது முட்டையை பார்த்தீங்கன்னா ஒளிச்சு வச்சா கரெக்டாக இருக்கும்.
முட்டையே இல்லைங்க உள்ள.
பார்த்தீங்கன்னா பாருங்க ஜம்முன்னு கறியை பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கால். நாட்டுக்கோழிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக என்ன எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட காலை பார்த்தனாவே தெரிஞ்சுதுங்க, கருப்பாக இருக்கும். ஆ
இங்க போனா
கிளறா அவ்வளோதான்டா போதும்டா.
ம்
அது உடஞ்சி போச்சுடா, அவனை அசிங்கமா இருக்கு வீடியோல.
ஏய் பரவாயில்ல கூட, நான் உடஞ்சா எல்லாத்தையும் பிடிச்சு கொடு.
அப்படியே தூக்கி காமி கறியா. ம் பார்த்துங்க கறியை அப்படியே போடு மெதுவா. அவ்வளோதான். ஓகே,
இன்னைக்கு ஒரு புட்டி
எல்லாரும் வாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
ஆ சாப்பிடலாம்.
ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா வறுவல் நல்லா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல் சாப்பாடோட ப்ளஸ் முட்டை.
நோ கிஷோர்
ஓகேங்க, அப்படியே சாப்பிட ஆரம்பிப்போம். இங்கே பார்த்தீங்களா, ஐயோ அப்பா பயங்கரமாக சுடுதுங்க. இப்போ பார்த்தீங்களா கறி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா நாய்க்கு எப்படி சாப்பாடு கிளறி வைக்கிறாங்க. சே
இனம் என பிரிந்தது போதும்.
போதும், நல்ல பையங்க. அப்படியே கறி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்து
ஏன் பண்ற?
சூப்பரா இருக்கு.
வேற லெவலா? காரம் கீரம் நீ சொல்லுப்பா.
ம், வேற லெவல். காரம் இதெல்லாம் அப்படியே இறங்கி இருக்கிறதுனால கறி நல்லா வெந்திருக்கு, சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ம் ம் டேஸ்ட்டாக இருக்கா?
ம், அல்டிமேட்.
ம் இங்கே ஒரு சொல்கிறா, மூச்சு விடாமல் தின்னுக்கிட்டு இருக்கா.
நல்லா இருக்குது.
சரியான காரமா இருக்குது.
அப்படியே வச்சு சாப்பிட்டா
சூப்பர் வாயா.
அருமை.
தண்ணி விழுவணும், அப்பதான் கறி சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும்.
ம் காரமெல்லாம் இதாகணும்.
இந்த காரம்லாம்
ம்,
அது இந்த பொங்கல்ல ரொம்ப நாள் கழிச்சு நாட்டுக்கோழி திங்கிறதுக்கு உண்மையாலுமே செமையா இருக்குதுங்க.
வீட்டில் காப்பி வச்சுட்டு கறி தின்னுட்டு இருக்கிறாங்க.
செம்மையாக இருக்கு உண்மையாலும். ஒரு பார் மூச்சு விடாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சத்தம் கேட்குது பாரு. ஃபைனலாக பார்த்தா நம்ம பசங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. எல்லாரும் சட்டி கழுவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. கழுவுறாங்கன்னு சட்டி ஒழுங்கா வீட்டுக்கு போகணுன்னா வீட்டில் திட்டு தான் விழுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மா மாஸ்டர் ரெண்டாவது மாஸ்டருக்கு ரெஸ்ட் விட்டாச்சுங்க சட்டி கழுவுறதுக்கு.
ஆமா, மாசம்னு சொல்லாங்க, அந்த வார்த்தைக்கே அவமானம்.
ஏன் நீ நல்லா சமைப்பல?
நமக்கு அந்த அளவுக்குலாம் சில்லி பரோட்டா மட்டும் தான் சூப்பராக செய்வேன்.
சில்லி பரோட்டா அன்னைக்கு பண்ண ஒன்ஸ் மோர். இங்கே பாருங்க, அப்படியே வயல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி பாயுது, பயங்கரமா இருக்கு, சில்லுன்னு இருக்கு. அப்படியே போலாங்க ஜம்முன்னு.
பையன் நினைக்க சொன்னா
அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. இனி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தா புதுசாக யாராவது வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.
Bell bell.